இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடுகு, பட்டை மிளகா, கொஞ்சோண்டு புளி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெய் சட்டியில் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி பட்டை மிளகா, கடுகு எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கடுகை வெடிக்க விட்டுறணும். வெடிக்காமல் எடுத்துட்டிங்கன்னா கசப்பு இருக்கும். அதனால் நல்லா பொரிஞ்ச உடனே போட்டு எடுத்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பு வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டு சுடு சாதத்தில் துவையல் அரைச்சி சுடு சாதத்தில் நல்லா சேர்த்துக்கிட்டு சாப்பிட்டோம்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது, சளி இருமலுக்கும் ரொம்ப நல்லது. கடுவை போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். எடுத்துட்டா நம்ம தேவையான அளவு உப்பு வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், துவையல் இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்களும் அரைச்சி சாப்பிட்டு பாருங்க. இருமல் சளிக்கு கேட்குதா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.